வாங்க, அருமையான வஞ்சர மீன் புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல ஒரு பேனில் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கிங்க. கொதித்த பிறகு அரை கிலோ வஞ்சர மீனை மஞ்சள் உப்பு தடவி நல்லா கழுவிட்டு அந்த நாலு பீசஸ் அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு சுவைக்கேற்ப உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் ஆட் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி போட்டு இதை நல்லா வேக வைக்கணுங்க. அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். இப்படி உங்களுக்கு இப்படி வேக வைக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இட்லி பாத்திரத்தில் நம்ம இட்லி வேக வைக்கிற மாதிரி வேக வைக்கலாங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம திறந்து பார்ப்போம். இப்போ திறந்தா நல்லா வெந்து மீன் நல்லா கலர் பாருங்கள், வெள்ளையாக இருக்கும். இது வெந்துச்சா என்னென்னு செக் பண்ணுறதுக்காக ஒரு ஃபோக்கு, அப்படி இல்லைன்னா ஒரு பல் குத்துற குச்சி அந்த மாதிரி வச்சுட்டு ஃபுல்லாக குத்துனிங்கன்னா ஃபுல்லாக இறங்கணும். இறங்கியிருந்தால் கண்டிப்பாக வெந்திருக்குன்னு அர்த்தங்க. அதை எடுத்துகிட்டு நல்லா ஆற விடுங்க. ஆற விட்ட பிறகு நம்ம அந்த முள்ளுலேருந்து அந்த சதை பகுதியை வந்து தனியாக எடுக்கணுங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி அதுவும் இந்த வஞ்சர மீன்லேருந்து எடுக்கிறது ரொம்ப ஈஸிங்க. இதில் நடுவில் மட்டும்தான் முள் இருக்கும், ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் பொடி மாஸ் செய்கிறப்ப வஞ்சர மீன் புட்டு பொடி மாசுன்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் செய்கிறப்ப வந்து மீனில் வந்து முள் கம்மியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மீனாக வாங்கிக்கிங்க. அப்படி அதிகமாக இருந்தால் கொஞ்சம் எடுக்கிறதுக்கு சிரமப்படணுங்க. இதோட தோல் பகுதியும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டுக்கலாங்க. குழந்தைகள்லாம் மீன் சாப்பிட மாட்டாங்க முள் இருக்குன்னு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி நீங்கள் புட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் மீன் வந்து நல்லதுங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து பேன் வச்சுக்கலாம். சூடான பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கடுகு, பச்சை மிளகா ஒரு மூணு ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாங்க. அது கூட பொடியாக நறுக்கின இஞ்சி ஒரு டீஸ்பூன், பொடியாக நறுக்கின பூண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாங்க. இப்போ பூண்டு இஞ்சியும் வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு நான் ஒரு பெரிய வெங்காயம், அஞ்சு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு அது கூட கருவேப்பிலை இலைகள் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெங்காயத்தை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த மாதிரி வதக்குறப்ப இந்த பொடி மாஸ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிக்கலாம், மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஜீரகத்தூள், கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆட் பண்ணல, மிளகுத்தூள் மட்டும்தாங்க ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மீன் வேக வைக்கிறப்பே உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கோம். அதனால் இந்த பொருட்களுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. மசாலாவில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் வதங்கின பிறகு நம்ம இப்போ உதுத்து வச்சுருக்கிற வஞ்சர மீனை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம், ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த மசாலாலாம் மீனோட எல்லா பக்கமும் போயிட்டு நமக்கு சூப்பரான சுவையான வஞ்சர மீன் புட்டு வந்து தயாராகிடுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.